Tube Tamil வணக்கம். ஜப்பானினுடைய பிரதமர் பூமியோ கிஷிடா அமெரிக்காவினுடைய காங்கிரஸ், செனட் ஆகிய இரு சபைகளிலும் பேசியிருக்கின்ற பேச்சின் தொகுப்பு. சீனா மிக பெரும் ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கின்றது. சீனா ஜப்பானுக்கு மட்டும் எதிரி அல்ல, இன்று உலக நாடுகள் எல்லாவற்றிற்குமே எதிரியாக மாறப்போகின்றது. பசிபிக் பிராந்தியம் மட்டுமல்ல, இந்து சமுத்திரமும் பற்றி எரிய போகின்றது என்றும் அவர் கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். அமெரிக்கா தன்னுடைய கடமைகளை சரிவர செய்ய மறுக்குமாக இருந்தால் விளைவு பாரதூரமானதாக மாறப்போகின்றது என்றும் இரண்டு சபைகளிலும் தன்னுடைய அச்சத்தை வெளியிட்டார். உக்ரைன் போரில் தோல்வியடைகின்ற கட்டத்தில் தான் இருக்கின்றது. உக்ரைன் தோல்வி அடைந்தால் சீனாவினுடைய பற்களில் இரத்தம் வழிவதை நீங்கள் பார்ப்பீர்கள், அதன் பின் தடுக்க முடியாது என்று எச்சரித்திருக்கின்றார். அமெரிக்க வாஷிங்டன் டிசிஏ அலறி இருக்கின்றது அவருடைய பேச்சை கேட்டு. அமெரிக்கா சர்வதேச ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும், அதை நிலைநாட்டுவதில் தன்னுடைய அழுத்தமான பலத்தை பிரயோகிக்க தவறுமாக இருந்தால் பல தவறுகள் பல இடங்களில் பல கோணங்களில் வெடிப்பதை தடுக்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்கா இப்பொழுது இருக்கின்றதுதான் பிரச்சனை என்று கருதுகின்றது. ஆனால் இந்த கடமையை பிரச்சனை என்று நிறைவேற்ற தவறி உக்ரைனுக்கு வழங்க இருக்கின்ற அறுபது பில்லியன் டாலர்களையும் வழங்காமல் அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் தடுக்குமாக இருந்தால் விளைவு அதைவிட பெரிய தொகையை நீங்கள் செலுத்த வேண்டி வரும், அதைவிட பெரிய நஷ்டத்தை செலுத்த வேண்டி வரும். இது சிறியது என்று அப்பொழுது நீங்கள் பெரிய கலக்கமடைய வேண்டி வரும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று அவர் கூறுகின்றார். உக்ரைன் தோற்குமாக இருந்தால் இந்து சமுத்திரமும் பசிபிக் பிராந்தியமும் தீப்பிழம்பமாக கடலே எரிகின்ற காட்சியை பார்ப்பீர்கள் என்பது அவர் உரையினுடைய பொருளாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய காங்கிரஸ் தலைவர் மைக் ஜான்சன் பிரேரணையை வாக்களிப்பிற்கு விடவிடாமல் தடுத்துக் கொண்டிருக்கின்றார். இதனால் அங்கே உக்ரைன் வீழ்ச்சியடைந்து கொண்டிருக்கின்றது. மேலும் கிஷ்கிடா கூறுகின்ற பொழுது இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் வாழ்கின்றவர்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியதாகவும் இருந்தது. சீனாவின் பட்டு வழி என்பது ஏதோ பட்டு அல்ல, பட்டுக்காக வளர்க்கப்படும் பட்டு பூச்சி போல அது மனிதர்களினுடைய சுதந்திரத்தை பறிக்கின்ற ஒரு வழிதான் பட்டு வழி. அதற்கு அழகான பேர்தான் பட்டு வழி என்பது. இந்த பட்டு வழியை ஆதாரமாக வைத்து இதில் வருமானம் வருகின்றது என்று நினைத்து எல்லோரும் சுதந்திரம் இழந்து சீனாவின் காலடியில் படுத்திருக்க உலக சுதந்திரம் தன்னுடைய ஆடையை இழந்துவிடும். இந்த பட்டை நம்பி, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக மாறும். ஜனநாயகம் மிகப்பெரிய அழுத்தங்களை சந்திக்கும். சீன வருமானத்திற்காக ஜனநாயகத்தை தூக்கி எறிவதற்கு நாடுகள் வரிந்து கட்டி நிற்கும். கடைசி முடிவு இதுவரை நாங்கள் தேடிக்கொண்ட ஜனநாயகம், சுதந்திர வாழ்வு, மனித உரிமை எல்லாமே பறிபோய்விடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். உலக நாடுகள் தம்முடைய பிடிவாதத்தை மாற்றாத காரணத்தினால் இன்று பூமி வெப்பமாகி பருவநிலை மாற்றம் மனித குலத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றது. ஏ ஐ தொழில்நுட்பம் அத்துமீறி வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வளர்ச்சி மனிதர்களினுடைய வேலை வாய்ப்பை பறித்து மனிதர்களையே ஒழித்து கட்டக்கூடிய பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இது பற்றியும் சிந்திக்க தவறுகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டார். ஏ ஐ தொழில்நுட்பம் என்பது மனிதர்களினுடைய உயிருக்கு ஆபத்தாக மாறப்போகின்றது. இதை தவிர அமெரிக்கா கவனிக்க தவறியது வடகொரியா அணுகுண்டை உருவாக்கி இருக்கின்றது. வடகொரியாவினுடைய சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் மிக ஆபத்தானதாக இருக்கின்றது. வடகொரியாவினுடைய நிகழ்ச்சி திட்டம் தன்னுடைய சர்வாதிகாரத்தை பாதுகாப்பதற்காக எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கே அவர்கள் தயாராகி விட்டார்கள். தனக்கு கிடைக்காத பால் நிலத்தில் கொட்ட வேண்டும் என்பது அவர்களுடைய தேசிய கொள்கை என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். ரஷ்யாவிற்கு போகின்ற ஆயுதங்கள், சீனாவால் வரப்போகின்ற பேராபத்துக்கள் எல்லாம் மனிதகுலம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விடயம். இப்போது இருக்கின்ற சிக்கல்கள் சிக்கல்கள் அல்ல, இனி வரப்போவதுதான் சிக்கல் என்றும் அவர் கூறுகின்றார். சீனாவினுடைய இன்றைய கொள்கைகளை பார்த்தீர்களாக இருந்தால் அவர்களுடைய இராணுவ நடவடிக்கைகள், பயிற்சிகள், இராணுவத்திற்கான முதலீடு யாவுமே அவர்கள் சீனாவை பாதுகாப்பதற்காக அல்ல, வேறு எதையோ நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பசிபிக் சமுத்திரம், ஆஸ்திரேலியாவுடைய வடபுல எல்லை, இந்து சமுத்திரம் வரை சகல இடங்களிலும் சிக்கல் வரப்போகின்றது என்பது அவருடைய பேச்சாகும். ரஷ்யாவினுடைய உக்ரைன் ஊடுருவலைத்தான் சீனா பார்த்து கொண்டிருக்கின்றது. அதற்கு ஆயுதங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றது. ரஷ்யா வெற்றி பெறுமாக இருந்தால், உலகம் அதற்கு எதுவும் செய்யாமல் இருக்குமாக இருந்தால், தன்னையும் எதுவும் செய்யாதென்று சீனா தைவான் மீது பாயும். இதுதான் சீனாவினுடைய திட்டம். சீனாவினுடைய நடவடிக்கைகள் ஒன்றும் தற்செயலானதல்ல, நீண்டகால திட்டமிடுகையாக இருக்கின்றது. சீனாவினால் தைவான் மக்களினுடைய சுதந்திரமும் ஜனநாயக வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனநாயக முறையில் அந்த மக்களை வாழ மறுத்து நிற்கின்றது சீனா என்றும் அவர் கூறுகின்றார். ஜப்பான் பிரதமர் அமெரிக்காவினுடைய இரு சபைகளிலும் பேசிய இந்த பேச்சு இன்றைய உலக ஊடகங்களில் முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவில் அடுத்த அதிபராக வரக்கூடும் என்று கருதப்படுகின்ற டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் சென்று இந்த விவகாரங்களை உக்ரைனிய அதிபருடன் பேச வேண்டும் என்பதையும் அவர் அமெரிக்காவில் ஊடகங்களிடையே மறுத்திருக்கின்றார். தான் இப்பொழுது பதவியில் இல்லை, எனவே உக்ரைன் செல்ல வேண்டிய தேவையும் தனக்கு கிடையாது என்றும், சர்வதேச உறவை வளர்க்க அவசியம் என்றாலும் உக்ரைனுடன் உறவை வளர்ப்பது அவசியம் இல்லை என்பது அவருடைய கருத்து. உக்ரைன் ரஷ்ய போர் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். எப்படி நிறுத்தப் போகின்றார் என்று அவருக்கே தெரியாது. தான் என்ன செய்ய போகின்றேன் என்று தனக்கே தெரியாத நிலையில் அவருடைய அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படி உலகத்தின் நம்பர் ஒன் என்று கூறப்படுகின்ற ஒரு நாடு சென்று கொண்டு இருக்குமாக இருந்தால் நம்பர் டூ த்ரீ போர் எல்லாமே தான் நம்பர் ஒன் என்று நினைக்கின்ற காலம் வந்துவிட்டது. இப்பொழுது தடியெடுத்தவன் எல்லாம் தண்டல்காரனாக நிற்கின்ற காரணத்தினால் யாரையும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு உலகம் வந்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஈரான் நடத்த போவதாக இப்பொழுது மத்திய கிழக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு தீப்பற்றி எரியும் தீப்பற்றி எரியும் என்று சொன்ன அமெரிக்கா இப்பொழுது தீப்பற்றி எரிகின்ற இடத்திற்கு மத்திய கிழக்கு வந்துவிட்டது. இந்த ஆபத்து பசிபிக்கையும் எரிய வைக்கும். இதனுடைய கூட்டுத்தொகை என்னவென்றால் அது உலகப் போர் ஒன்றை ஆரம்பிக்காமலே ஆரம்பித்து விடும். வரும் ஆனால் வராது, நடக்கும் ஆனால் நடக்காது என்றது போல இந்த விவகாரங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.